கடக ராசி நேயர்களே, கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதாவது ரெட்டை ப்ரமோஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ரமோஷன் மாதிரி இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கொடுத்துருக்குதுங்க. அந்த ரெட்டை ப்ரமோஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான், அதாவது குரு அதிசாரத்தில் இருந்து இப்போ நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கே போகிறார். இந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்ற கிரகம், அதாவது வக்கரத்தில் உட்காரக்கூடிய காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறது தான் வக்கரம். அப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு உக்காந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாதம் பதினொன்றாம் தேதி வரை உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல, அதாவது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல லாபஸ்தானத்தில் உக்காந்து உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே கொடுக்க போகிறாரு. இப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, அது போக பார்த்தா நம்மளுடைய அதாவது திருமண தடைகள், இது எல்லாமே உங்களுக்கு விலகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வக்ரத்தில் இருந்து நிறைய விஷயம் உங்களை லாக் பண்ணி வச்சுருந்தார், எதுவுமே அமையாத அளவுக்கு. ஏன்னா அந்த சனி பகவான் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியே வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டதுனால இதுக்கு மேலே உங்களுக்கு இயல்பு நிலைக்கு சனி பகவான் வரதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு சனியுடைய தொல்லை இதுக்கு மேலே இல்லை. அப்போ சனி பகவான் வந்து வக்கரம் நிவர்த்தி அடைஞ்சு நல்லது கொடுக்குறாரு, குரு பகவான் வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு நல்லது கொடுக்குறாரு. இந்த ரெண்டு காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு, அதாவது இன்னும் இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்து, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்து உங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய இடத்துக்குள்ள வந்திருக்கிறதுனால இதுக்கு மேலே உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே. இப்படி இருக்கும்போது நீங்கள் ஆதிபராசக்தியை வழிபடுறது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுத்துட்றாரு. முடிஞ்ச வரைக்கும் ஆதிபராசக்தி அம்மனை வழிபடுறது உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நல்ல வளர்ச்சி இருக்க போகுதுங்க. நன்றி.